அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம பார்த்துருக்கிற பூமி வந்து கரெக்டாக ஒரு 3 ஏக்கருங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு 300 மீட்டர் உள்ளே வந்தோம்னா இந்த லேண்டுக்கு வந்துடலாமுங்க. இது பஞ்சாயத்து ரோடுங்க. பஞ்சாயத்து ரோட்டு மேலேயே இருக்குதுங்க. நல்ல வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. கன்னி மூளை ஏறி ஜல மூளை இழுத்து வருங்க. பக்கத்தில் எல்லாமே பாருங்க, எல்லாம் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியா தானுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மெயின் வாய்க்கால் வந்து ஒரு 4 பூமி தள்ளி போகுதுங்க. அதனால் வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லா இருக்குங்க. வரும் 9 மாதம் அந்த வாய்க்கால் தண்ணி போகுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குதுங்க. ஒரு 200-300 மீட்டர் தானுங்க. அந்த டேங்க் தெரியுது பாருங்க, அதுதான் main road. Pollachi to Dharapuram main ரோடுங்க. பஸ் ரூட்லேருந்து ரெண்டாவது பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. வேறு அந்த வண்டி போகுது பாருங்க, அதுதான் பஸ் ரூட்டு. மொத்தம் ஏரியா 3 ஏக்கராங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ ஒரு தோப்பு பண்ணுறதுக்கோ அருமையான பூமிங்க. மிஸ் பண்ணிட வேண்டாம். மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. மிக மிக குறைந்த விலையில் இந்த பூமி வந்திருக்குதுங்க இன்றைக்கி தான். மொத்த ஏரியா 3 ஏக்கராங்க. ஒரு ஏக்கரா வந்து 35 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. 35 லட்சங்கிறது சொல்லும் விலைதானுங்க. பூமி பிடிச்சிருந்ததுன்னா இன்னுமே கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கிக்கலாமுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ ஒரு கம்பெனி கட்டுறதுக்கோ அனைத்து வகையான பயன்பாட்டுக்கும் ஆகுங்க. ஒரு 3 கிலோமீட்டர்லேயே ஸ்கூலு, ஹாஸ்பிட்டலு, காலேஜு எல்லாமே இருக்குதுங்க. அதனால் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த பூமி பிடிச்சி என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள். பிடிச்சதுன்னா இன்னுமே விலை குறைச்சி வாங்கி தரணுங்க. இந்த பூமி தேவைப்படுறவங்க என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. 63 80 257 604. நன்றி, வணக்கம்.